உலகத்திலேயே ஏமாற்று அரசியல், மக்களுக்கு பொய் சொல்லி ஏமாற்றக்கூடிய ஏமாற்று அரசியலுக்கு உலக பதக்கம் கொடுக்கணுமாக இருந்தால் அது அனுரகுமார திசாநாயக் அவர்களுக்கு தான் கொடுக்கணும் அப்படின்னு ஒருத்தர் சொன்னாரு. அவர் யார் சொன்னார், எங்க சொன்னார், எதுக்காக சொன்னார் அப்படின்ற விடயத்தை நாங்க இன்றைக்கு பார்க்க போறோம். அதோட இன்னொரு விஷயம் தெரியுமா உங்களுக்கு? ஒருத்தர் ஜெயில் தண்டனை அனுபவிச்சு அந்த ஜெயிலுக்குள்ள இருந்துட்டு கண்ணீர் விட்டு அழுத ஒரு சம்பவம் ஒன்று பதிவாகி இருக்குது. பிள்ளையாண்ட ஏன் அவர் அழுதாரு, யாருக்கிட்ட அழுதார் அப்படின்ற விடயத்தை நாங்க பார்க்க போறோம். அதோட கேட்ல தட்டி விளையாடுற ஒரு விளையாட்டுல பனிரெண்டு வயது சிறுவன் மேல் மாடியிலிருந்து கீழே விழுந்து ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆன ஒரு சம்பவம் ஒன்று பதிவாயிருக்குது. அது என்னன்றதையும் பார்க்க போறோம். அதோட பாத்தீங்களா இருந்தா மகியங்கன பிரதேசத்துல ஒரு துப்பாக்கி சூடு நடந்திருக்குது. மறுபடியும் துப்பாக்கி சூடா? ஆமா, அந்த துப்பாக்கி சூடு ஏன் நடந்துச்சு, எப்படி துப்பாக்கி சூடு நடந்துச்சு அப்படின்ற விடயத்தையும் நாங்க இந்த நியூஸ்ல விளாவரியா பார்க்க போறோம். இது Tamil Voice News. முன்னாள் முதலமைச்சராக இருந்த பிள்ளையான உங்களுக்கு தெரியும் தானே? பிள்ளையான அரெஸ்ட் பண்ணிட்டு போயிருக்கிறாங்க. கடந்த ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு டிசம்பர் மாசம் பதினைந்தாம் தேதி கிழக்கு பல்கலைக்கழகத்துல உள்ள பேராசிரியரான சுப்பிரமணியம் ரவீந்திரநாத் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பேராசிரியர் கடத்தப்பட்ட ஒரு சம்பவம் ஒன்று பதிவாகி இருந்துச்சு. இதுக்கு தொடர்புடைய இந்த பிள்ளையான அரெஸ்ட் பண்ணிட்டு போய் தொண்ணூறு நாள் தடுப்பு காவல்ல வச்சிருக்கிற சந்தர்ப்பத்துல ரணில் விக்ரமசிங்க அவர்கள் என்ன செஞ்சாங்கன்னு சொன்னா, ஒரு கோலண்ட் எடுத்து அவருக்கு பேசணும் அப்படின்னு சொல்லி ட்ரை பண்ணிருக்கிறாரு. அப்படி ட்ரை பண்ற சந்தர்ப்பத்துல அவருக்கு அனுமதி வழங்கப்படலை. ஏன்னு சொன்னால், இப்ப இது ஏதாவது ஒரு அரசியலுக்காக வேண்டி, ஏதாவது ஒரு சிக்கலுக்காக வேண்டி, நாட்டுல குழப்பத்தை ஏற்படுத்துறதுக்காக வேண்டி இந்த மாதிரியான அழைப்புகள் மேற்கொள்ளலாம் அப்படின்ற ஒரு பயத்தினையோ தெரியாது, இந்த அழைப்பை உங்களுக்கு கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லி ரணிலுக்கு என்ன செஞ்சுட்டாங்க, அதை கட் பண்ணி விட்டுட்டாங்க. ரணிலால பேச முடியாம போயிட்டுது. இந்த சந்தர்ப்பத்துல உதயகம்மம்பில இருக்காரு, அதாவது பிவித்துரு ஹெல உரிமையினுடைய தலைவரான உதயகம்மம்பில முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர், இவரு பிள்ளையான சந்திக்கிறதுக்கு கவனி போயிருக்கிறாரு. அந்த சந்தர்ப்பத்துல அவரையும் தடுக்கிற போது அவர் சொல்லியிருக்கிறாரு, நான் அவருடைய சட்டத்தரணி அப்படின்னு சொல்லி. உதாரணமா ஒருத்தர் இருக்கிறாரா இருந்தா, ஜெயிலுக்குள்ள இருக்கிறாரா இருந்தா அவருக்காக வேண்டி பேசக்கூடிய சட்டத்தரணி இருக்கிறாரு, அந்த சட்டத்தரணிக்கு என்ன செய்யலாம், அவரோட போய் பேச முடியும். அப்ப அந்த அடிப்படையில அவரை விட்டுருக்கிறாங்க. அரை மணித்தியாலம் பேசியிருக்கிறாங்க. அது என்ன பேசினாங்க, ஏது பேசினாங்கன்னு தகவல்கள் வெளியாக இல்லை. இருந்தாலும் பிள்ளையான் என்ன தெரியுமா செஞ்சிருக்காரு, இந்த ஜெயிலுக்குள்ள நடக்கிற துன்பங்கள், அவருக்கு நடக்கிற பிரச்சனைகள், சிக்கல் எல்லாம் சொல்லி கண்ணீர் விட்டு அழுதாராம். அப்பா பிள்ளையான் அழுதா எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்க, அப்படிதான் இருக்கும்ல. சரி, அப்படி அழுது இருக்கிறாரு. எனவே இந்த சம்பவம் பதிவாகி இருக்குது. அடுத்ததாக நீங்க பாத்தீங்களா இருந்தா மகியங்கன பகுதியில ஒரு துப்பாக்கி சூடு நடந்திருக்குது. இந்த துப்பாக்கி சூடு எதற்காகன்னு சொன்னா, பல வருடங்களாக ஒரு குடும்ப பிரச்சனை இருந்திருக்குது. ரெண்டு டீமுக்கு இடையில இருக்கக்கூடிய ஒரு குடும்ப பிரச்சனை. இது மகியங்கன தொடம்பத்தன்னு சொல்லக்கூடிய இருபது வீடு பகுதியில நடந்த ஒரு சம்பவம் உண்டு. இங்க இவங்க ரெண்டு பேருக்கு இடையில பல வருஷமா துப்பாக்கி சூடு, பல வருஷமா வந்துட்டு சண்டை நடந்திருக்குது. இந்த சண்டை சண்டையை வந்து போலீசால தடுத்து வச்சிருக்கிறாங்க. இந்த சந்தர்ப்பத்துல பல காலங்களுக்கு பின்னால மறுபடியும் அந்த சண்டை மீண்டும் தொடங்கி ரெண்டு டீமுக்கும் இடையில அடி, எப்படி தெரியுமா, கல்லால எறிகிறது, அங்கிருந்து இங்க கல்லால அடிக்கிறது, இங்கிருந்து அங்கிருந்து கல்லால எறிகிறது, அதுக்கு பிறகு தடி எடுத்து அடிக்கிறது, இந்த மாதிரி விஷயம் நடந்திருக்கிற சந்தர்ப்பத்துல என்ன நடந்திருக்குன்னு சொன்னா, ஒருத்தருக்கு துப்பாக்கியால சுட்டுட்டாங்க.
පියන් බලන්.
ගහපියව ගහපියව ගහපියව.
තෝනු අයියා යන්න එපා තෝනු අයියා.
මේ මේ පැන්නා.
අර වෙඩි තියනවා. ආ ආ ආ වෙඩි තියනවා.
துப்பாக்கியில் சுட்டுன்னு சொன்னா என்ன துப்பாக்கியால சுட்டுருக்காங்கன்னு சொன்னா, இந்த உள்நாட்டுல தயாரிக்கப்படக்கூடிய இந்த கல்கட்டஸ் துப்பாக்கி அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த துப்பாக்கியால தான் சுடப்பட்டிருக்குது. அந்த அது அவங்களே தோட்டாவை செய்து அவங்களே துப்பாக்கியெல்லாம் கட்டியிருப்பாங்க. அந்த மாதிரியான ஒரு துப்பாக்கியால தான் சுடப்பட்டிருக்குது. காயம் இதுல காயமடைஞ்சவர் வந்துட்டு ஹாஸ்பிட்டலுக்கு ஏற்றிருக்கிறாங்க. எனவே இந்த துப்பாக்கிகள் எல்லாம் வந்துட்டு இப்ப இதே துப்பாக்கி வந்து ஏதாவது ஒரு சின்ன, அதாவது சிறுபான்மை இனத்துக்கிட்ட ஒரு முஸ்லீம் ஆக்கள்கிட்ட இருந்து சம்பவம் நடந்திருந்தாலோ அல்லது ஒரு தமிழ் பேசக்கூடிய ஒருத்தர் வீட்டுல இது நடந்திருந்தாலோ என்ன நடந்திருக்கும்? தீவிரவாதி. அதுக்கு பிறகு அந்த சமுதாயத்தை அப்படி லொக் பண்ணி அவங்கள வெளியில எங்கேயும் போக விடாம ஒவ்வொரு வீட்டுக்குள்ளே போயிட்டு ஆராய்ஞ்சி பிரச்சனைப்படுத்தி அப்படி பல சிக்கல்களை படுத்துவாங்க, அப்படித்தானே? ஆனா இப்ப சிங்கள கலர் வீட்டுக்குள்ள தான் துப்பாக்கியும் வருது, கல்கட்டாஸ் துப்பாக்கியும் வருது, டீ கட்டாஸ் துப்பாக்கியும் வருது, டி ஐம்பத்தாறு வருது, பிஸ்டோல் வருது, நைன் எம்எம் பிஸ்டோல் வருது. இப்படி பலவிதமான விஷயங்கள் சிங்கள கலர் வீட்டுல தான் இருக்குது. எனவே இவங்கெல்லாம் தீவிரவாதிகள் இல்லையா? அப்படி பார்த்தா தீவிரவாதிகள் நான் சொல்ல வரல, சொல்ற விஷயம் என்னன்னு சொன்னா இந்த மாதிரி தானே சிறுபான்மை இனத்தை நீங்க நசுக்குறீங்க, அந்த மாதிரி அவங்களையும் பாருங்களேன். நீங்க எல்லாருக்கும் ஒரே நீதியா இருக்க தானே வேணும். எங்களுக்கு வந்தா அது ரத்தம், உங்களுக்கு வந்தா அது தக்காளி சட்னி அப்படின்ற மாதிரி தான் பாக்குறாங்க. சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். கொழும்பு கெசல்வத்த பகுதியில ஒரு சம்பவம் நடந்திருக்குது. அதாவது அந்த பகுதியில இருக்கக்கூடிய சிறுவர்கள் இருக்காங்க தானே, அவங்களோட ஒரு பொழுதுபோக்கு விஷயம் ஒன்று இருக்கு. என்னன்னு சொன்னா, இந்த கதவுல போயிட்டு டக் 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 அப்படின்னு தட்டுறது, ரைட்டா? அப்போ ஒளிஞ்சிருக்கக்கூடிய பிள்ளைகள் ஒளிஞ்சிருக்கிறது, பிறகு கதவுல தட்டுறது, பிறகு வந்துட்டு என்ன செய்யறது, அந்த கதவை திறந்துட்டு ஓடுறது, இந்த மாதிரி ஒரு பொழுதுபோக்கு விஷயம், ஒரு விளையாட்டு ஒன்று இருக்குது. அந்த விளையாட்டை செய்து கொண்டிருக்கிற சந்தர்ப்பத்துல கதவுல தட்டி தெரிஞ்ச அந்த பிள்ளைகள் தட்டி கொண்டிருக்கும் போது ஒருத்தர் என்ன செஞ்சிருக்காரு சொன்னா, அதுல ஒரு பொடியனை பிடிச்சிட்டு போய் ஒரு ரூமுக்குள்ள போட்டு அடைச்சி வச்சிருக்கிறாரு, இல்லைங்களா? அப்படி அடைச்சி வச்சிருக்கிற சந்தர்ப்பத்துல இப்ப அந்த விளையாடுற பிள்ளைகள ஒருத்தரை கொண்டு போய் தான் அடைச்சி வச்சிருக்காரு. அடைச்சி வச்சு அவர் சொல்லியிருக்காரு, நான் பொலிசியை கொண்டு கொடுக்க போறேன். இது ஒவ்வொரு வீடுகளில் போயிட்டு தட்டுறதுன்னா அது ஒரு வினோதமான ஒரு விடயம். இந்த சில இடங்கள்ல இருக்கு தெரியுமா, இந்த பவுடர் எடுக்கிற கலர் கலர் பவுடர் எடுத்துட்டு வந்து வீசுற விளையாட்டு, இதெல்லாம் ஒரு விதமான கலாச்சாரங்கள். இதெல்லாம் வந்துட்டு உலகத்துக்கு தெரியப்படுத்தணும், இப்படி ஒரு விஷயம் உண்டு, இப்படி ஒரு விளையாட்டு ஒன்று இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்ல சொல்லணும். அந்த மாதிரி எல்லாம் சொல்லாம போன் எடுத்து கொண்டு போயிட்டு தேவைக்கில்லாத விஷயங்களை பிள்ளைகள் பார்த்தா தான் அதை தடுக்கணும். ஆனா இந்த இதெல்லாம் ஒரு பொழுதுபோக்கு. சரி, மற்றவங்களுக்கு டிஸ்டர்ப் தான், டிஸ்டர்ப் இல்லாத சில சந்தர்ப்பங்கள் எல்லாம் இருக்கும் தானே, அந்த மாதிரியான சந்தர்ப்பங்கள் இதில் செய்யலாம் அப்படின்ற மாதிரி ஒரு அனுமதியை கொடுத்து அவங்க அந்த வினோதத்துக்கு ஒரு இடம் ஒன்று கொடுத்தா நல்லா இருக்கு. என்னுடைய கருத்தை நான் சொல்றேன். அப்ப அப்படி இருக்கிற சந்தர்ப்பத்துல ஒருத்தர் என்ன செஞ்சிருக்காரு, இந்த பொடியனை கூட்டிட்டு போய் ரூமுக்குள்ள வச்சு அடைச்சி அவனை இறுக்கி வச்சிருக்கிறாரு. அதுக்கு பிறகு சொல்லியிருக்காரு, நான் பொலிசியை கொடுக்க போறேன் அப்படின்னு சொல்லி பயம் காட்டியிருக்காரு. இந்த சந்தர்ப்பத்துல அந்த பிள்ளை பன்னெண்டு வயது பொடியை நினைச்சிருக்காருன்னு சொன்னா, அந்த மேல் மாடியில இருந்து கீழே விழுந்திருக்கிறாங்க, விழுந்து காயமடைஞ்சு ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போயிருக்கிறாங்க. இந்த மாதிரியான ஒரு சம்பவம் ஒன்று இங்க நடந்திருக்குது. எனவே அந்த அடைச்சி வச்சவரை கோர்ட்ஸுக்கு பாரமாக்கி அவரை பிணையில விட்டுருக்கிறாங்க. இனி அப்படி நடந்திருக்குது. சிறுவன் நிலைமை என்ன அப்படின்றது இது வரைக்கும் தெரியல. ஹாஸ்பிட்டலுக்கு போயிருக்கிறாங்க. தகவல்கள் வந்தா நிச்சயமாக அதை நான் உங்களுக்கு அறியப்படுத்துறேன். அதோட பாத்தீங்களா இருந்தா உலகத்திலேயே உலக பதக்கம் கொடுக்கணும். எதுக்கு கொடுக்கணும்? பொய்யான ஏமாற்று அரசியலை கொடுக்கணுமாக இருந்தா அது அனுரகுமார திசாநாயக்க அவர்களுடைய அரசியலுக்கு தான் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி சஜித் பிரேமதாஸ் அவர்கள் சொல்லியிருந்தாங்க. மீகமுவில் நடத்தப்பட்ட ஒரு மக்கள் சந்திப்புல இவர் இந்த விஷயத்தை சொல்லியிருந்தார். இவர் மேலும் சொல்ற விஷயம் என்ன தெரியுமா? இவங்க எல்லாரும் பொய்யான ஒரு வாக்குமூலத்தை கொடுத்தாங்க, பொய்ய கொடுத்தாங்க, பொய் சொன்னாங்க. நாங்க அதை இல்லாமாக்குவோம், இதை பிடிப்போம், அதை பிடிப்போம், இதை பிடிப்போம் அப்படின்னு சொன்னாங்க. எனவே இவங்கெல்லாம் இதெல்லாம் நிறைவேற்றல, எனவே மக்களை ஏமாத்தின ஒரு அரசியல் அப்படின்னு சொல்லி அனுரகுமார திசாநாயக்க அவர்களுக்கு சஜித் பிரேமதாஸ் அவர்கள் சொல்றாங்க. இப்ப நான் கேட்கிற விஷயம் என்னன்னு சொன்னா, சஜித் பிரேமதாஸ் அவர்கள் நேத்து பேசின விஷயத்துல மெயினா சொன்ன விஷயம் என்ன தெரியுமா? மெயினா சொன்ன விஷயம், இந்த ஈஸ்டர் தாக்குதலை கண்டுபிடிக்கிறேன்னு சொன்னார், கண்டுபிடிக்கல அப்படின்னு சொல்லி. அதை மட்டும் சொல்லல, சொன்னது என்னன்னு சொன்னால், யார் யாரெல்லாம் ஊழல் செய்தாங்களோ அவங்களை எல்லாம் திரும்ப என்ன செய்வோம், நாங்க கொண்டு வருவோம். ஏற்கனவே வழக்கு பதிவு செய்யப்பட்டு அரசியல் காரணங்களுக்காக, எதுக்காக? அரசியல் காரணங்களுக்காக விடுபட்ட கேசுகள் எல்லாம் நாங்க மறுபடியும் தோண்டுவோம் அப்படின்னு சொன்னாரு. யார் யாரெல்லாம் ஊழல் செய்தாங்களோ அவங்களெல்லாம் பிடிப்போம் அப்படின்னு சொன்னாரு. இந்த நாட்டினுடைய பொருளாதாரத்தை நாங்க நிறைவேற்றுவோம் அப்படின்னு சொன்னாரு. மக்களுக்கான விடயங்களை கொண்டு வருவோம்னு சொன்னாரு. வாகனத்தை இறக்குமதி செய்வோம் அப்படின்னு சொன்னாரு. இந்த ஈஸ்டர் தாக்குதலுக்கு சம்பந்தப்பட்ட விஷயங்களை செய்வோம் அப்படின்னு சொன்னாரு. இப்போ அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் சொல்றது, ஈஸ்டர் தாக்குதல் தொடர்பாக விரிவாக ஆராய வேண்டும். இதுல அரசியல் சூழ்ச்சி நிறைய விஷயங்கள் இருக்குது. ஒன்றை கொண்டாந்து இங்க கொண்டதுக்கு பிறகு அதுக்கு பிறகு அதோட என்ன செஞ்சிருக்கும், அது மூடுபட்டுரும், இல்லாட்டி அவனை கொன்றுவாங்க. இப்படி பல பிரச்சனைகள் இருக்கும். இதனால ஒவ்வொருத்தரையும் ஆராய்ஞ்சி உண்மையான விஷயங்களை தேடுறதுக்கான ஒரு வழிபாடுகளை செய்யணும் அப்படின்னு சொல்லி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க. எனவே இந்த சந்தர்ப்பத்தில் நீங்க பாத்தீங்களா இருந்தா ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு டிசம்பர் மாசம் கடத்தப்பட்ட சுப்பிரமணியம் ரவீந்திரநாத் சார் அவங்க இருக்காங்க தானே, பேராசிரியர் இருக்காங்க தானே, அவங்க கடத்தப்பட்ட விஷயம் பிள்ளையான் சம்பந்தப்பட்டிருக்கிறாரு. அந்த வழக்கு மூடப்பட்டிருந்துச்சா இல்லையா? மறுபடியும் தோண்டி இருக்கா இல்லையா? அப்ப பழைய வழக்கு தோண்டப்பட்டிருக்குது, அப்ப நடந்திருக்குது. யார் யாரெல்லாம் லஞ்சம் வாங்கினாங்களோ அவங்க எல்லாம் உள்ள இருக்கிறாங்க. சவால் விட்டாரு யாரு? இப்ப நல்லமா என்று கேட்ட சாமர சம்பத் தசநாயக் அவர்கள் சவால் விட்டாருன்னு சொன்னா, உங்ககிட்ட என்னுடைய ஊழல் ஃபைல் இருந்தா, நான் எங்கேயாவது தவறு செஞ்சதை நீங்க நிரூபிச்சீங்களா இருந்தா இப்பவே அதை எடுங்க, இப்பவே அதை கேஸ் ஃபைல் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சவால் ஒன்று விட்டாரு. அது மட்டும் இல்லாம சொன்னாரு, உங்களால முடிஞ்சா என்ன பெருநாளைக்கு உள்ள வச்சு பாருங்க, உள்ள வைங்க ஏழுமன்னு சொன்னா இந்த ஏப்ரல் மாசம் உள்ள வைங்க அப்படின்னு சொல்லி சொன்னாரு. உள்ள ஏப்ரல் மாசம் வைங்க, பெருநாளைக்கு வைங்கன்னு சொன்னாரு. இன்றைக்கு இந்த முறை பெருநாள் கொண்டாடினது ஜெயிலுக்குள்ளதான் சாமர சம்பத் தசநாயக் விளையாட்டு தானே. அப்ப அதையும் செய்யப்பட்டிருக்குது. அப்ப யார் யாரெல்லாம் தவறு செஞ்சாங்களோ அதெல்லாம் வெளியில் எடுக்கப்பட்டுச்சு. யோசித்த ராஜபக்ச என்ன செய்யப்பட்டாரு, கொண்டு வந்து விசாரிக்கப்பட்டாரு. நாமல் ராஜபக்ச விசாரிக்கப்பட்டாரு, கோட்டாபய ராஜபக்ச விசாரிக்கப்பட்டாரு, டெசி ஃபாரஸ்ட் ஆட்சி விசாரிக்கப்பட்டாங்க. இப்படி பலரும் வந்து குற்றவியல் திணைக்களத்தில் வந்து விசாரிக்கப்பட்ட விஷயத்தை சஜித் பிரேமதாஸ் அவர்கள் பார்க்கல போல இருக்குது, கோமாவில் இருந்தாரு தெரியாது. எனவே நடத்த இருக்கிற விஷயம் இவ்வளவு நடந்திருக்குது, செஞ்சதுல இவ்வளவுத்தையும் செஞ்சுட்டாரு, இதை செய்யலன்னு சொல்லல அவரு. ஆனா பொய் சொன்னாரு, பொய் சொன்னாரு. ஏன் தெரியுமா? இது இந்த உள்ளூராட்சி தேர்தலையும் போன முறை பொது தேர்தலில் படு தோல்வி, எதிர்பார்த்ததை விட பல மடங்கு தோல்வி ஆயிட்டுது. அதிகமான சீட்டு கூட கிடைக்கல பாராளுமன்றத்துல. எனவே இந்த முறையாவது ஏதாவது ஒரு சூழ்ச்சி செஞ்சு உள்ளூராட்சியை கைப்பற்றினா பாராளுமன்றத்திலிருந்து ஒதுக்கக்கூடிய நிதியிலிருந்து அவங்களோட கட்சிக்காரர்கள் அவங்க செலவழிச்சு அவங்க விளக்கம் பார்க்கறதுக்காக வேண்டி கத்துறாங்களோ தெரியாது. சொல்ல வேண்டியதானே, செஞ்ச உண்மையெல்லாம் சொல்ல வேண்டியதானே. இப்படி செய்யாம இருந்தா சரியா? சரி, அதோட சஜித் பிரேமதாஸ் அவர்கள் தான் சொன்னாங்க, நாடுன்னு சொன்னா வெளிநாட்டவர்கள் இங்க வரணும், இந்தியாவோட தொடர்பு வச்சிருக்கணும், சீனாவோட தொடர்பு வச்சிருக்கணும், வெளிநாடுகளை தொடர்பு வச்சிருக்கணும், அப்படியாப்பட்ட தொடர்புகளை இவரால் செய்ய முடியாது அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம் சொன்னார் தெரியுமா? பொது தேர்தலில் சஜித் பிரேமதாஸ் அவர்கள் சொன்னார். அப்படி சொன்ன சஜித் பிரேமதாச கடைசி என்ன நடந்துச்சு? அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் பக்கத்து நாடான இந்தியாவுக்கு போயிட்டு வந்தாரு, சைனாவுக்கு போயிட்டு வந்தாரு, வேற ஜப்பானுக்கு போயிட்டு வந்தாரு, வேற வேற நாடுகள்ல இவருக்கு அழைப்பு விடுக்கப்பட்டிருக்குது. மோடி, நரேந்திர மோடி அவர்களும் இலங்கைக்கு வந்தாரு, இவரும் போயிட்டு ஒரு சிறுத்தையினுடைய படத்தை பரிசா கொடுத்தாரு. எனவே நடக்காது நடக்காதுன்னு சொன்ன விஷயம் எல்லாம் நடந்திருக்குது. நான் யோசிக்காத இதெல்லாம் நடக்கவே நடக்காது, இவங்களால முடியாதுன்னு நினைச்ச விஷயங்கள்லாம் நடத்தி முடிச்சிருக்கிறாங்க அனுரகுமார திசாநாயக்க அவர்கள். எனவே இந்த மாதிரி அரசியல்வாதிகள் இப்போ மக்களை ஏமாத்தி ஏதாவது ஒரு விளக்கத்தை பார்க்கணும் அப்படின்றதுக்காகத்தான் இந்த மாதிரி செய்றாங்க. அந்த கூட்டத்திலேயே விளங்கிச்சு, அவருக்கு வந்திருந்த கூட்டம் இருக்குதானே, அந்த கூட்டத்திலேயே விளங்கிச்சு, கொஞ்சம் பேர் தான் வந்திருந்தாங்க, அதுலேயே விளங்கிச்சு சஜித் பிரேமதாஸ் அவர்கள் இந்த முறை தோக்க போறாங்க அப்படின்னு சொல்லி. இது மக்களே உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கட்டாயம் கமெண்ட் கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. மற்றும் ஒரு சுவாரஸ்யமான நிகழ்ச்சியுடன் மிக விரைவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் பலாரம் சாப்பிட்டீங்களா? எனக்கு அனுப்புவீங்க.